Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப எஸ்ஐ ரிஷி போட்ட எல்லா பிளானையுமே நம்ம பரம முறியடிச்சிடுறாப்புல. எப்படியாச்சும் ஹீரோ மாதிரி இளமதி வீட்டுக்குள்ள போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த எல்லா கிரெடிட்டையுமே இங்க பரம எடுத்துக்கிட்டாப்புல. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பரமன் மேல இளமதியும் இளமதியோட அம்மாவும் கோவத்துல தான் இருக்கிறாங்க. இளமதியோட அப்பா எல்லா உண்மையுமே தன்னோட மக இளமதி கிட்ட சொல்லி இருந்தா நல்லா இருக்கும். ஆனா அதை சொல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பரமனோட உதவியை மட்டும் வாங்கிக்கிட்டு அப்படியே இருக்கிறாப்புல. இந்த பக்கம் மறுபடியும் சண்முகம் எஸ்ஐய போய் பார்த்து, எங்களால எதுவுமே பண்ண முடியல, அந்த பரம அந்த வீட்டுலயே இருக்கான், பரம இருக்கிற வரைக்கும் எங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு கையை விரிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் ரிஷி என்ன மாதிரியான சதி திட்டத்தை தீட்ட போறாப்புல அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.